பேபி, உனக்கு ஒரு சேலஞ்சு என்னன்னா நாலு பிளஸ் ஆறு கூட்டனா எனக்கு ஒன்பது வரணும். நீ ஒரு குச்சி மட்டும்தான் மூவ் பண்ணணுமே. ஓகேவா? ட்ரை பண்றியா?
ஓகே.
ட்ரை பண்ணு பார்க்கலாம்.
ம். வராதே. ஒரு குச்சி தான் நகர்த்தணும். ஆறு ப்ளஸ் நாலு வரணுமா? ம். நாலு ப்ளஸ் அஞ்சு ஒன்பதா? டன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீ அடுத்து என்ன வீடியோ போடலான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டாட்டா.